ஓவியம் ஒரு மனிதனுடைய கற்பனை திறன், படைப்பாற்றல் இது எல்லாத்தையுமே அதிகப்படுத்துது. மேலும் மன அமைதியை உருவாக்குது. இந்த ஓவியங்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர்தான் ராஜா ரவிவர்மா. ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாச காட்சிகளை ஓவியங்களாக தீட்டி புகழ் பெற்றவர் ரவிவர்மா. இதிகாச கதாபாத்திரங்களை இயற்கை சூழலில் காட்சிப்படுத்திய முதல் ஓவியர். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே கிளிமனூர் அரண்மனையில பிறந்திருக்காரு. ரவிவர்மாவிற்கு ஏழு வயதா இருக்கும்போது கரித்துண்டால் சுவர் முழுவதும் கிறுக்கிறாரு. அவை அர்த்தமுள்ள வடிவங்களாக மிளிர்ந்தன. மிருகங்கள், பொருட்கள் இயற்கை காட்சிகளாக நிரம்பின. தஞ்சாவூரில் ஓவிய கலைஞராக இருந்தவர் இவரது மாமா ராஜவர்மா. இவர் அரண்மனை சுவர்ல வரைந்திருந்ததை பார்த்து அறிவாளி மலர்வதற்கு அறிகுறி என வியக்கிறாரு. ஓவியத்துல ஆரம்ப கல்வியை வழங்குறாரு. முறையான பயிற்சிக்கும் ஏற்பாடு செய்யறாரு. ஐரோப்பிய நாடான இங்கிலாந்து ஓவியர் தியோடர் ஜென்சன் என்பவர்கிட்ட எண்ணெய் ஓவியம் பற்றி ரவிவர்மா கற்றார். இதன் வழியாக ஐரோப்பிய ஓவிய நுணுக்கங்களை அறிந்தார். அதன் பாணி அவரை பரவசப்படுத்தியது. ஒருமுறை டச்சு ஓவியர் திருவாங்கூர் அரண்மனைக்கு விஜயம் செய்தார். அவர் ஆயில்யம் திருநாள் மற்றும் அவரது மனைவி உருவப்படத்தை வரைந்தார். அதன் முன் மாதிரியாக கொண்டு அரச வம்ச தம்பதியின் உருவப்படத்தை வரைய ஆரம்பித்தார் ரவிவர்மா.